இரண்டாயிரத்து பதினான்குக்கு முன்பு இந்தியாவின் உள்நாட்டு அமைதி கேள்விக்குறியாக இருந்தது. ஆங்காங்கே நக்சலைட்டுகள், காஷ்மீரில் தீவிரவாதிகள் என தொடர்ந்து உள்நாட்டு அமைதி அச்சுறுத்தலாகவே இருந்து வந்தது. அதிலும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் முந்தைய congress ஆட்சியின் பாதுகாப்புத்துறை மற்றும் உள்துறை அமைச்சகத்தின் அலட்சியத்தை எடுத்துக்காட்டும் நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின் congress செய்த அடிப்படை தவறுகளை முற்றிலுமாக மாற்றி சரி செய்தார். அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பின் உள்துறை அமைச்சராக amitshah பொறுப்பேற்றுக் கொண்டார். முதல் அசைன்மெண்டாக ஜம்மு காஷ்மீரில் அமைதிக்கு குந்தகம் விளைவித்து வந்த முன்னூற்று எழுபது சட்டத்தை ரத்து செய்யும் மசோதாவை பாராளுமன்றத்தில் இயற்றி amitshah மாஸ் காட்டினார். அதன் பின் அவரது அடுத்த குறிகளாக நாட்டில் புற்றாக சில பகுதிகளில் வளர்ந்திருக்கும் நக்சலைட்டுகளை வேரோடு அழிக்க முடிவு செய்தார். அதற்காக சிறப்பு திட்டங்களை வடிவமைத்தார். naxal பாதித்த பகுதிகளில் அரசு நலத்திட்டங்கள் மூலம் மக்களை naxal சித்தாந்தத்திற்கு ஆளாகாமல் அரசாங்கத்தின் நீரோட்டத்திற்கு கொண்டுவர முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதை வெற்றிகரமாக சாத்தியமும் படுத்தப்பட்டது. இதனால் naxal தீவிரவாதம் பெருமளவு குறைந்துவிட்டது. இருந்தபோதிலும் ஆங்காங்கே சில குழுக்கள் இருந்து வருவதை கண்டறிந்து அழிக்கப்பட்டு வருகின்றது. கடந்த இரு மாதங்களாக சத்தீஸ்கரில் பதுங்கியிருக்கும் naxal குழுக்களை பாதுகாப்பு படையினர் கண்டறிந்து அழித்து வருவது கவனம் பெற்று வரும் நிலையில் குஜராத் காந்தி நகரில் ஐம்பதாவது அகில இந்திய காவல்துறை அறிவியல் மாநாடு நடைபெற்றது. அதில் தலைமை தாங்கி பேசிய amitshah, மூன்று குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதன் மூலம் நாட்டில் உள்ள எந்த ஒரு காவல் நிலையத்திலும் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்ட பின் மூன்று ஆண்டுகளுக்குள் மக்களுக்கு நீதி வழங்கப்படும். அடுத்த பத்தாண்டுகளில் இந்திய குற்றவியல் நீதி அமைப்பு உலகில் மிகவும் அறிவியல் பூர்வமானதாகவும் வேகமானதாகவும் மாறுதல் அடைய இருக்கிறது. வடகிழக்கு kashmir நக்சலைட்டுகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் பல ஆண்டுகளாக தொந்தரவாக இருந்து வருகின்றது. இந்த மூன்று பகுதிகளிலும் பாதுகாப்பை பொறுத்தவரையில் மத்திய அரசு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பத்தாண்டுகளின் தரவுகளின் அடிப்படையில் முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிட்டால் kashmir வடகிழக்கு நக்சலைட்டுகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வன்முறை எழுபது சதவீதம் குறைந்திருக்கிறது என்று அழுத்தமாக பேசியிருக்கிறார். உள்நாட்டில் எந்த ஒரு சத்தமும் இன்றி பயங்கரவாத குழுக்கள் இயங்கி வருவதை என் ஐ ஏ மூலம் கண்டறிந்து அக்குழுக்களின் திட்டங்களை அமித்ஷாவின் உள்துறை அமைச்சகம் முறியடித்து வர, மறுபுறம் இடதுசாரி தீவிரவாதத்தையும் உள்துறை அமைச்சகம் இரும்பு கரம் கொண்டு ஒழித்து வருவதையும் பார்க்க முடிகிறது. amitshah இப்பொழுது செல்லும் வேகத்தை தொடர்ந்தார் என்றால் மிக விரைவில் பயங்கரவாதமும் இடதுசாரி தீவிரவாதமும் பாரதத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும் என்பதில் சந்தேகம் இல்லை என பொதுமக்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.